சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு உலக செய்திகளின் ஒரே பார்வையோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையிலே கமாஸ் பணிய கைதிகளை விடுவிப்பது தொடர்பில் அமெரிக்கா புதிய திட்டம் என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாகி இருக்கின்றது. காசா போர் நிறுத்தம் மற்றும் எதிர்வரும் நாட்களில் கமாஸ் பணிய கைதிகளை விடுவிப்பது தொடர்பிலான புதிய திட்டத்தினை முன்வைப்பதில் அமெரிக்கா முனைப்புடன் செயல்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இஸ்ரேலுக்கும் கமாசுக்கும் இடையிலான போர் நடவடிக்கையில் அமெரிக்கா, கட்டார் மற்றும் எகிப்து ஆகிய நாடுகள் மத்தியஸ்தம் வகிக்கும் பேச்சுவார்த்தைகளில் ஏற்பட்டுள்ள காலதாமதத்தினை நிர்வகிப்பதனை நோக்கமாக கொண்டு இந்த புதிய முன்மொழிவு முன்வைக்கப்படுவதாக அமெரிக்கா தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் காசாவின் பிலடெல்பி எல்லைப் பகுதியிலிருந்து படைகளை மீளப்பெற மறுப்பதன் மூலம் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறியுள்ளதாக கமாஸ் தெரிவித்துள்ளது. அத்துடன் காசா மீதான இஸ்ரேலின் தாக்குதல்கள் காரணமாக நேற்று மாத்திரம் 18 பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிப்பதுடன் காசா மீதான இஸ்ரேலின் போர் காரணமாக 40,861 பேர் கொல்லப்பட்டுள்ளதாகவும் 94,398 பேர் காயமடைந்துள்ளதாகவும் வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. ஷேக் ஹசீனா அமைதியாக இருக்க வேண்டும் எச்சரிக்கும் முகமது ஜூனுஸ் என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாகி இருக்கின்றது. இந்தியாவின் அண்டை நாடான வங்கதேசத்தில் மாணவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு பிரதமராக இருந்த ஷேக் ஹசீனா தனது பதவியை ராஜினாமா செய்துவிட்டு இந்தியாவில் தஞ்சம் அடைந்துள்ளார். இதனைத் தொடர்ந்து வங்கதேசத்தில் இடைக்கால அரசு அமைக்கப்பட்டுள்ளது. இடைக்கால அரசின் தலைவராக முகமது ஜூனுஸ் உள்ளார். இந்தியாவில் தஞ்சமடைந்துள்ள அவர் எங்கு இருக்கின்றார் என தெரியவில்லை. ஆனால் அடிக்கடி அரசியல் கருத்து தெரிவித்து வருகின்றார். அவர் மீது வங்கதேச இடைக்கால அரசு கொலை வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றது. இந்த நிலையில் தொடர்ந்து அவர் இந்தியாவில் இருக்க விரும்பினால் அமைதியாக இருக்க வேண்டும் என முகமது யூனுஸ் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக முகமது யூனுஸ் கருத்து தெரிவிக்கையில், வங்கதேச அரசு அவரை திரும்ப அழைக்கும் வரை இந்தியா தொடர்ந்து அவரை வைத்திருக்க விரும்பினால் அவர் அமைதியாக இருக்க வேண்டும். இது நிபந்தனையாக இருக்கும். இந்தியாவிலிருந்து கருத்து தெரிவிப்பது நட்பற்ற செய்கையாகும். இந்தியாவிலிருந்து அவர் கருத்து தெரிவிப்பது யாருக்கும் வசதியானது அல்ல. ஏனென்றால் அவரை நாங்கள் மீண்டும் வங்கதேசத்திற்கு கொண்டு வர விரும்புகின்றோம். அவர் இந்தியாவில் இருக்கின்றார். சில சமயங்களில் அவர் கருத்து தெரிவிக்கின்றார். இது பிரச்சனையாக இருக்கின்றது. அவர் அமைதியாக இருந்திருந்தால் நாங்கள் மறந்திருப்போம். அவர் தன் சொந்த உலகத்தில் இருந்திருப்பார் என மக்கள் அதை மறந்திருப்பார்கள். ஆனால் இந்தியாவில் அமர்ந்து கொண்டு பேசிக் கொண்டிருப்பதோடு அறிவுரைகள் கொடுத்து வருகிறார். இது யாருக்கும் பிடிக்காது என தெரிவித்துள்ளார். ரஷ்யா உக்ரைன் மீது படையெடுத்து 2.5 ஆண்டுகளுக்கு மேல் ஆகின்றது. இன்னும் போர் முடிவுக்கு வரவில்லை. மேற்கத்திய நாடுகள் உக்ரைனுக்கு ராணுவ உதவிகள் செய்து வருகின்றன. அமெரிக்காவும் உதவி வருகின்றது. இதனால் ரஷ்யாவிடம் போரை முடிவுக்கு கொண்டு வருவது தொடர்பாக இந்த நாடுகளால் பேச முடியவில்லை. சீனா ரஷ்யாவிடம் இணக்கமாக உள்ளது. இருந்த போதிலும் பேச்சுவார்த்தை என வரும்போது விலகி நிற்கின்றது. இந்தியா உக்ரைன் மற்றும் ரஷ்யாவுடன் நட்பு நாடாக விளங்குகின்றது. சமீபத்தில் ரஷ்யாவிற்கு சென்று பிரதமர் மோடி உக்ரைனுக்கும் சென்றார். இதனால் உக்ரைன் ரஷ்யா இடையிலான போரை முடிவுக்கு கொண்டுவர இந்தியாவால் முடியும் என உலக நாடுகள் நம்புகின்றன. இதற்கிடையே பிரதமர் மோடி ரஷ்யா, உக்ரைன், போலந்து சுற்றுப்பயணத்தை முடித்துக் கொண்டு இந்தியா திரும்பிய நிலையில் அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் பிரதமர் மோடியிடம் தொலைபேசியில் பேசியுள்ளார். இந்த நிலையில் ரஷ்ய அதிபர் புதின் செய்தியாளர்களை சந்தித்து கருத்து தெரிவிக்கையில், உக்ரைன் தொடர்பான அமைதி பேச்சுவார்த்தையில் சீனா, இந்தியா மற்றும் பிரேசில் ஆகியவை மத்தியஸ்தர்களாக செயல்பட முடியாது. இஸ்தான்புல்லில் நடந்த பேச்சுவார்த்தையில் போரின் முதல் வாரங்களில் ரஷ்யா மற்றும் உக்ரைன் பேச்சுவார்த்தைகளுக்கு இடையே எட்டப்பட்ட பூர்வாங்க ஒப்பந்தம் ஒருபோதும் செயல்படுத்தப்படாது. அவை பேச்சுவார்த்தைகளுக்கு அடிப்படையாக அமையும் என தெரிவித்தார். அமெரிக்காவின் ஜார்ஜியா மாகாணத்தில் உள்ள உயர்நிலை பள்ளியில் நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் 2 மாணவர்கள் உட்பட 4 பேர் பலியாகினர். மேலும் 9 பேர் காயமடைந்துள்ளனர். துப்பாக்கி வைத்திருந்த மர்ம நபர் ஒருவரை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். இந்த துப்பாக்கிச் சூட்டில் 2 மாணவர்கள் மற்றும் 2 ஆசிரியர்கள் பலியாகியுள்ளனர். இந்த சம்பவத்தின் பின்னணி குறித்து சட்ட அமலாக்கத்துறை முகவர்கள் விசாரணை நடத்தி வருகின்றனர். காயமடைந்தவர்கள் அருகில் உள்ள மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். துப்பாக்கிச்சூடு சம்பவத்தை தொடர்ந்து பள்ளி வளாகத்தில் இருந்த மாணவர்கள் வெளியேற்றப்பட்டனர். இது தொடர்பான வீடியோ இணையதளத்தில் வெளியாகியுள்ளது. பப்புவா நியூகினியாவில் திடீரென பதிவாகிய சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் என்கின்றதான ஒரு செய்தியொன்று வெளியாகியுள்ளது. பப்புவா நியூகினியாவில் உள்ள அங்கோரம் பகுதியில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஒன்று இன்றைய தினம் பதிவாகியுள்ளது. அந்த பகுதியிலிருந்து வடக்கு வடகிழக்கே 66 கிலோமீட்டர் தொலைவில் பதிவாகிய இந்த நிலநடுக்கமானது இலங்கை நேரப்படி இன்று காலை 6:33 மணியளவில் பதிவாகியுள்ளதுடன் ரிக்டர் அளவில் 6.2 பதிவானதாக அமெரிக்க புவியியல் ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அத்துடன் 10.0 கிலோமீட்டர் ஆழம் கொண்ட இந்த நிலநடுக்கம் 3.49 டிகிரி தெற்கு அட்சரேகை மற்றும் 144.25 டிகிரி கிழக்கு தீர்க்க ரேகையில் இருக்கும் என முதலில் தீர்மானிக்கப்பட்டது. இந்த நிலநடுக்கத்தால் பப்புவா நியூகினியாவில் சுனாமி எச்சரிக்கை எதுவும் விடுக்கப்படவில்லை. அத்துடன் பொருளிழப்பு உள்ளிட்ட பிற பாதிப்புகள் பற்றிய உறுதியான தகவல்கள் எதுவும் வெளிவரவில்லை.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam TV News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.